போராட்டங்களுக்கு அப்புறம் நடைபெற உள்ள சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் தேர்தல் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை சேப்பாக்கம் பகுதி முழுவதும் பத்திரிகையாளர்கள் புடைசூழ மிக பெரும் விழாவாக இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த தேர்தலில் நமது அருமைக்குரிய துரைக்கண்ணு ரமேஷ் அவர்கள் தலைவர் பதவிக்கு போட்டியிடுகிறார். அதுவும் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். அவருடைய வரிசை எண் ஏழு. மாற்றம், ஒற்றுமை, நீதி மற்றும் மாற்றத்திற்கான சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் நமது ரமேஷ் அவர்களுக்கு இந்திய கிரிக்கெட் டீமின் ஜாக்பாட் எண்ணான ஏழு, அவருடைய வரிசை எண் ஏழு, மறக்காமல் அதில் முத்திரையிடுங்கள். அடியன் ஆர் எஸ் எம் ஹமீத், உங்கள் அன்பு சேவகன். அடியன் பொருளாளராக போட்டியிடுகின்றேன். என்னுடைய வரிசை எண் நம்பர் ஒன்று. பொருளாளர் லிஸ்டில் என்னுடைய நம்பர் ஒன்று. நான் லிஸ்டில் மட்டுமல்ல, வெற்றி வாய்ப்பிலும் ஒன்னாக ஆவது உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஆகவே தயவு கூர்ந்து எங்களை வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.